ஹாய் மக்களே, இது ஒரு awareness video. Few days back வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு லேடி வந்து நைட்டு மிட் நைட்டில் வீட்டு கதவை தட்டுறாங்க. எப்படின்னா ரொம்ப படபடப்பாக வந்து ரொம்ப பயந்த மாதிரியும் அவங்களுக்கு ஏதோ ஆபத்தாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற சொல்லி ஹெல்ப் கேட்குறாங்க. ஆக்சுவலி நான் அந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். மேபி எனக்கு கிடச்சதுன்னா வீடியோவோட லாஸ்ட்டில் நான் கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ யாருமே கதவை திறக்கல, கேமராவில் இது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்க லேடியை பார்க்கும்போதே அவங்க ரொம்ப பயந்த மாதிரி ரொம்ப பாவமாக அப்படி தெரியுறாங்க. ஸோ அவங்க யாருமே போய் கதவை திறக்கல. கொஞ்ச நேரம் நின்று நின்று பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, அந்த லேடியை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு அங்கே ஒரு நாலஞ்சு ஜென்ஸ் வந்து நிற்கிறாங்க. இவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லேடிஸை வந்து இப்படி தூண்டி விட்டுட்டு வெளியே வந்து கதவை திறக்கும் போது அவங்கள அடிச்சு போட்டு அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு போகிற மாதிரி வந்து ஒரு திருட்டு நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த திருட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே மோசமான ஒன்று. ஏன்னா மனித நேயத்துக்கு புறம்பானது. உண்மையாகவே யாருக்காவது ஏதாவது பிரச்சனை நடக்குது, யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட இப்போல்லாம் வந்து நம்ம போய் காப்பாற்ற முடியாதாட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி மிட் நைட் டைமில் ஸ்ட்ரேஞ்சான விஷயம் யாருக்காவது அடிபட்டுருச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு யாராவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, இல்லை வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்குது, சேஃபாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போய் கதவை திறங்க. தயவு செஞ்சு மனிதநேயம்லாம் ரொம்ப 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 செத்து போச்சு. ஏன்னா மனிதநேயத்தை வச்சு மக்கள் நிறைய விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய திருட்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மக்களே விழிப்புணர்வோடு இருங்க. நன்றி.